அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொழுதில் உங்கள் முன்னால் இடைக்காடன் இடைக்காடன் என்னுடைய வீடியோ பார்த்துருப்பீங்கள். அதாவது வந்து ஏமாற்றங்கள் மகிழ்ச்சி தான் என்ற ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது கனடிய மண்ணின் நான் கண்ட நல்ல குணங்கள் அப்போ பாராட்டுறேன். அதில் அப்போ நான் சொல்லி கொண்டிருந்த நான் நன்மையும் உண்டு தீமையும் உண்டு. அப்போ நன்மை எல்லாத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி சொல்வார்கள். ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கமும் இருக்குது. எல்லாருலேயும் இந்த ரெண்டு பக்கமும் இருக்கத்தான் செய்யும். அதில் நன்மையும் உண்டு தீமையும் உண்டு. ஒரு மனிதனில் இந்த மனிதன் நூறு வீதம் நன்மையாக இல்லை, நூறு வீதம் தீமையாக இல்லை, ரெண்டும் இருக்கும். அப்போ யார் நல்லவன் என்று சொன்னால் ஐம்பது வீதத்துக்கு மேலே கூடின பக்கம் நல்லவனாக இருந்தால் அவன் நல்லவன். கொஞ்சம் குறையவன் கூடாத குணம் கூட இருந்த கூட இருந்தால் அவன் கூடாதவன். சோதனையில் மார்க்ஸ் என்ன மாதிரி போடுகிறார்கள். அப்போ உண்மையின்படி பாஸ்ன்னு சொன்னால் நூறு வீதம் தான் நான் எடுக்கணும். அப்படியா? இல்லையே. நீ ஐம்பதுக்கு மேலே எடுத்தால் குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே எடுத்தீங்கன்னா நீ பாஸ் தான். அப்படி தான் ஒரு மனிதனை தீர்மானிக்கும். அதே மாதிரி தான் இந்த கனடிய நாட்டின் நல்ல குணங்கள். எனக்கு தவறவிட்ட ரெண்டு பொருட்கள் எதிர்பாராத முறையிலே நான் கிடைச்சதிட்டு நான் மிகவும் சந்தோஷம் இல்லை. அப்போ நான் கனடா பற்றி சொ சொல்லினேன். ஒருபடி உயரமாக என்னுடைய மனதிலே அதனுடைய குணங்கள் கூடியிருந்தது. தனியாக அது மட்டுமா, இன்னொரு ம அதுக்கு இன்னொரு முகமும் உண்டு, இன்னொரு பக்கமும் உண்டு. அதைத்தான் இன்றைய சொல்லவார். அது கூட என்னுடைய அனுபவம் தான், என்னுடைய அனுபவம் தான். முதலாவது நான் என்னுடைய கணனியை, மடிக்கணனியை ட்ரெயினில் அந்த தொடருந்து வண்டியில் தவற விட்டேன். கிடைக்காத நினைச்சேன், கிடைச்சது சந்தோஷம். அதே மாதிரி என்னுடைய பண பணம் பர்சன்னு சொல்கிற வேலட்டுன்னு சொல்லுவார்கள், அதுவும் தவறுனா அதுவும் அப்படியே அச்சொட்டா ஒரு சதம் கூட தொலையாமல் எனக்கு கிடைச்சது. மிகவும் சந்தோஷம், மிகவும் சந்தோஷம். அப்போ இதிலே பிரயாணங்களே தவற விட்ட சங்கதிகள் எங்களுக்கு கிடைச்சால் ஒரு மாண்டவன் மீண்டவன் என்று சொல்லி சொல்லுவார்கள், செத்தவன் திரும்பி வந்த மாதிரி, அந்த மாதிரி தான் நான் சந்தோஷப்பட்டேன். அதே நேரத்தில் தேவையில்லாமல் சிக்கல்லே மாட்டுப்படுறது உண்டு. தேவையில்லாத சிக்கல்லே மாட்டுப்படுறது. எனக்கு ஒரு தண்டனை கிடைச்சது. ட்ரெயினில் தான் என்னை ஒரு தான் ஒரு என்னோட பக்கத்தில் செய்ய பிரயாணம் செய்த ஒரு சக பயணி, இங்கே சொல்கிறதுல பிள்ளை இல்லை, ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவர். அவர் எனக்கு நான் அப்படித்தான் இப்போ ஒரு அதுவும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னந்தான் இந்த இதுக்கு பிறகு இந்த புத்த இந்த துளைஞ்சதெல்லாம் கிடைச்சா பிறகும் ஒரு நாள் நான் விரைக்க அதே ட்ரெயினில் விரைக்க எனக்கு பக்கத்தை இருந்த ஒரு பயணி கற்பினத்தவர், ஏனோ தெரியவில்லை எனக்கும் அவருக்கும் என்ன, அவர் யாரோ நான் யாரோ, ஒரு நாளும் கண்டதும் கேட்டதும் கதைச்சதும் ஒன்றுமே இல்லை. ஏன் அந்த ட்ரெயினில் கூட ஏதாவது என்னோட ஒன்று கதைச்சாரா கேட்டாரா, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. பிடிச்சி வெளுத்து விட்டார். எனக்கு ரயில்வே ஸ்டேஷன் இது வார்டன் ஸ்டேஷனு கிட்ட எள்ளளவும் எதிர்பார்க்கல, எள்ளளவும் எதிர்பார்க்கல இப்படி நடக்குமென்று.
அப்படியே சரிஞ்சு விழுந்தேன். அவர் அடித்த அடியில் மூக்கால் ரத்தம் ரத்தம் வாங்கிட்டு, கண்ணாடி இப்போ கண்ணாடி போட்டிருக்கான், கண்ணாடி அந்த மூக்கு கண்ணாடி எங்கே விழுந்ததோ தெரியல. நான் சட எதிர்பார்க்கல, அடித்து போட்டு ட்ரெயின் அந்த வார்டன் ஸ்ட்ரெயினில் ட்ரெயின் பக்கம் நிற்கிது, உடனே இறங்கி ஓடிட்டார். இல்லாட்டி இந்த கேமரா இருக்கு அதோட அவர்களை நான் பிடிச்சி கொடுத்துருக்கிறேன். அதுக்குள்ளே அவர் இறங்கி ஓடிட்டார். அவர் இந்த அந்த இடத்த விட்டு இறங்கி ஓடிட்டார். நான் முழுங்கி போ மயங்கி போனேன். ட்ரெயின் எடுக்க கிடையில ஒரு ஏன்னா பக்கத்தே இருந்த ஒரு ஒரு வெள்ளை இனத்து பெண் என்னை இறக்கி கூட்டி கொண்டாந்து முன்னுக்கு வந்து என்ன செய்யணும்னு சொல்லி எனக்கு செய்ய வேண்டிய எல்லாம் செய்து உடனடியாக அவர் நைன் ஒன் அந்த இதுக்கு ஆம்புலன்ஸுக்கு அறிவித்து நான் டொரண்டோ ஸ்காப்ரோ வைத்தியசாலைக்கு போய் தேவையான இதுகளை செய்தேன். நாங்கள் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாங்க, பாரதோனா பிழைச்சலை இல்லை, மூக்குடைஞ்சபடியால் ரத்தம் வந்து கொண்டிருந்தது. உடனே மருந்து அட்டி போட்டு விட்டார்கள். ஆம்புலன்ஸில் நான் போனேன், விட்டார்கள். அப்போ அப்போ அவையெல்லாம் விசாரித்தார்கள். அப்புறம் போலீஸும் வந்தார் உடனே. ஆம்புலன்ஸு நைன் ஒன்னும் கடிச்சா போலீஸும் வரும். போலீஸும் வந்து கேட்டார், என்னென்ன நடந்து என்ன வரையும் இப்படி நான் நடந்த விஷயத்தை சொன்னேன். அப்போ கேமரா இருக்குது, நாங்கள் அவரை பார்த்து நாங்கள் கூடிய வரையில் அவரை பற்றி அறிஞ்சு அதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னார்கள். ஆனால் அப்புறம் பார்த்தேன், நான் அப்படி ஒன்றும் நடந்தால் தெரியலை, அவரை பிடிச்சிருக்கலாமா என்ன நடந்து தெரியலை. அப்புறம் ஒன்றும் பெறலை. அப்புறம் நான் அந்த ஸ்காப்ரோ ஆஸ்பத்திரியில் போய் எனக்கு வேண்டிய வைத்திய உதவிகளை செய்து முடிந்தேன். அது என்னென்றால் உண்மையாக யாரோ எனக்கு அடிச்சு போட்டு போயிட்டான். ஆனால் இங்கே ஆம்புலன்ஸ் நினச்சேன் இலவசமாக்க வேண்டாம், நான் ஆம்புலன்ஸுக்கும் காசு கொடுக்கத்தான் பண்ணான். இப்போ இல்லை எண்பது டாலர் என்ன பில் வந்திருந்தது ஆம்புலன்ஸில் வார்டன் ஸ்ட்ரெயின்லேருந்து ஸ்காப்ரோ ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், யாரோ எனக்கு அடித்து போட்டு போனாக்க நான் என் காசு கட்டணும், இல்லை ஆம்புலன்ஸ் சேவை நாங்கள் இலவசமாக இல்லை, நீங்கள் எந்தவிதமான வருமானம் இல்லாமல் அரசாங்கத்தின நலன்புரி உதவியில் தங்கியிருந்தால் மட்டும் நாங்கள் கட்ட தேவையில்லை, மற்றபடி நீங்கள் வேலை செய்கிறீங்கள், நாடி உங்களுக்கு தரத்தான் வேணுமென்று கொடுத்தேன். அது பிரச்சனை இல்லை. இப்போ என்ன வேடிக்கை என்றால், வேடிக்கை என்ன உண்மையாக என்னென்றால், ஒருதன் உண்மையொரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. இங்கே உள்ளதானே சொல்வார்கள், ஒருதான் ஒரு ஒரு குற்றவாளி தண்டிக்கப்படாமலும் போகலாம், நிரபராதி எக்காரணம் கொண்டும் தண்டிக்கப்படக்கூடாது ஒரு பொது விதியை சொல்வார்கள் கோர்ட்டில், வழக்குகள் வழக்கில். நீங்கள் ஒரு நீதிபதி அப்படித்தான் அதை வந்து சந்தேகம் பூரணமாக நிரூபிக்கப்படாவிட்டால் அவர் குற்றவாளியாக இருந்தால் கூட அவரை நாங்கள் தண்டிக்க முடியாது. இதில் ஆக பிரச்சனை. அப்போ நான் வந்து நான் ட்ரெயினில் வரும்போது அவருக்கு என்ன, அவருக்கும் எனக்கும் என்ன தொடர்பு, ஏன் எனக்கு அடிக்க வேணும், ஒன்றும் தெரியாது. ஒன்று தெரியுமா உங்களுக்கு? உண்மையான தண்டனையில் பெரிய தண்டனை அது என்ன தெரியுமா எங்களுக்கு? இது குற்ற ஒரு தண்டனை அனுபவிக்கிறா என்றால், முதலாவது நான் என்ன குற்றம் செய்தனான்ட்டு நான் தெரிஞ்சிருக்கோம்.
ஒரு குற்றம் என்ன குற்றமே செய்யாத என்ன குற்றமே நான் செய்தனண்டு எனக்கு தெரியாமலே ஒரு தண்டனை வைக்கிறது போல வேதனை இரட்டிப்பங்கு கவ கவலை. அது ஒரு குற்றத்தை செய்தால் அதுக்குரிய தண்டனையாக கிடைக்கலாம். ஒரு பொருளை வாங்கினா காசு கொடுக்கத்தான் வேணும். அது மாதிரி நாங்கள் குற்றத்தை செய்தால் அதுக்குரிய தண்டனை அனுபவிக்கத்தான் வேணும். எனக்கே தெரியாது என்ன குற்றம் செய்து நான் அண்டு, ஏன் இப்படி நடந்தண்டு எனக்கே தெரியாது. ஆனாலும் தண்டிக்கப்பட்டேன் அன்றைக்கு. என்ன அந்த காலத்தை அடிச்சு அப்போ நான் இல்லை இவர் எனக்கு அடிப்பரண்டு இருந்தால் நான் என்ன என்ன நானே பாதுகாத்திருக்கலாம், அல்ல அதில் அந்த விலத்தி தவறு செய்திருக்கலாம், அல்லது நான் வெவ்வேறு சீட்டில் போய் இருந்திருக்கலாம், தவிர்த்திருக்கலாம். எனக்கு ஒன்றுமே தெரியாது. நாங்கள் எத்தனை ஒவ்வொரு நாளும் தானே பிரயாணம் செய்கிற மாதிரி அவங்களுக்கு அடிக்கிறார்களா துன்பு ஒன்றும் இல்லையே, நத்திங், என்ன ஒன்றும் நடக்கிறதில்லை. ஆனால் இது எனக்கு வெள்ளளம் எதிர்பாராத ஒரு நிகழ்ச்சி, வெள்ளளம் ஒரு எதிர்பாராத நிகழ்ச்சி. அப்போ எனக்கு ஏறிய உயரம் கனடாவில் நான் எப்படி உயரத்தில் வச்சுருந்தேனோ கொஞ்சம் பதிக்கவும் வேண்டி கிடந்தது. என்ன இல்லை, இது இங்குந்தான் எங்குந்தான் எல்லா இடங்கள்லையும் இந்த பிரச்சனை இருந்து கொண்டு தான் இருக்கு. நாங்கள் எந்த நாட்டிலேருந்து வந்த நாங்கள் இனி இல்லைன்ற அட்டூழியத்தை அனுபவித்து தமிழனாக பிறந்ததுக்காக நாங்கள் பட்ட கஷ்டங்கள் கொடுத்த விலை கொஞ்சம் நெஞ்சமல்ல, கொஞ்சம் நெஞ்சமல்ல. அப்படியான ஒரு நாட்டிலேருந்து தான் வந்து இது நான் நல்ல நாட்டில் இருக்கிறோம். அதுக்காண்டி நான் இதை கைவிடலை. இப்படின்னு இருக்குது. அப்போ நாங்கள் முழுக்க முழுக்க எல்லாம் திறமண்டல்ல, முழுக்க முழுக்க எல்லாம் திறமண்டல்ல. சில இடங்களில் தவிர்க்க முடியாமல் நல்லவர்களும் தண்டிக்கப்படுகிறார்கள். இப்போ நாங்கள் எத்தனை படிச்சிருக்கிறோம், எங்களோட இதிகாசங்கள், பா பாரதம், ராமாயணம், சிலப்பதிகாரம் எல்லாம் படிச்சிருக்கிறோம். அதில் தண்டிக்கப்பட்டது பூமியின் பாரம் குறைக்கிறது தான் பாரத போர் வந்தேன்னு கண்ணன் சொல்கிறார். கண்ணன் அவதாரத்தில் அவதாரம் உண்டு. ஆனால் அதிலே எத்தனையோ ஆயிரம் பேர் லட்சம் பேர் சித்திருக்கிறார்கள் அந்த போரில். அவ்வளோ பேரும் குற்றவாளிகளா? குற்றவாளிகளா இல்லையே. ஏன் எங்கட முள்ளி வாய்க்கால் ஒரு லட்சத்தும் பேருக்கு மேலே செத்தான்னு சொல்கிறோம். அவ்வளோ என்ன குற்றம் செய்தவர்கள், என்ன குற்றம் செய்தார்கள்? இப்படித்தான். அதுதான் ஒரு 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 தர்மத்தை நிலைநாட்டைக்கே சில நல்லவர்களும் தண்டிக்கப்படுகிறார்கள், தவிர்க்க முடியாது. அப்படித்தான் நான் நினைச்சேன், நான் திருத்தி கொண்டேன். ஏதோ என்ற முற்பரப்பு புறவி பலனோ என்னவோ ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக நானும் இப்படியான நிலைமை ஒரு இன்னலுக்குள்ளானேன் அன்றைக்கு. அது இப்போ ஒன்றுமே இல்லை. ஏன்னா பாரதூரமான உடல் பிரச்சனை இல்லாத சு சுகப்பட்டு விட்டேன். என்ன ஒரு கண்ணாடி ஒட்டு மொத்தத்தில் பார்த்தால் எப்படியும் குறைஞ்ச ஒரு முந்நூறு நானூறுரூவா நட்டம் நினைக்கிறேன். இரண்டாயிரம் கண்ணாடி வாங்க போனால் இங்கே அதுக்கு பணம் ஒரு குறைஞ்சது வாங்கினாலும் இருநூறு டாலர் வேணும். மற்ற இந்த செலவுகள் அப்படி இப்படி பார்த்தா ஒரு முந்நூறு நானூறு டாலர்.
நல்லபடி என்கிட்ட இன்னொரு கண்ணாடி மேலதிகமாக ஒன்று இருந்தபடியால் நான் அதை போட்டுக்கொண்டேன். நான் எப்போதும் இந்த இந்த கனடிய மண்ணில் கனடாவிலே உங்கள் செலவை கொண்டு வர சாமானில் எங்களோட வைத்திய விஷயத்தில் எங்களுக்கு டென்டல் பெட்களுக்கு கவரேஜ் அதிகமாக இல்லை, அல்லது நான் இன்சூரன்ஸ் எடுக்கணும். அதே மாதிரி கண்ணாடி ரெண்டும் பிரியான சாமான். சாதாரணமாக நாங்கள் இலங்கையில் இலங்கை ரூபாயிலே பத்தாயிரம் ரூபா செலவழிக்கிற பல்லு கட்டுற வேலைக்கு இங்கே எங்களுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபா கிட்ட வரும். அங்கத்தைய கால கணக்கு பார்த்த மாதிரி இருந்தால். அதேமாதிரி தான் கண்ணாடியும். நான் அங்கே ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்குகிற கண்ணாடி எங்களோட காசின்படி இங்கே ஒரு ஐம்பதாயிரம் ரூபாண்டாலும் அந்த காசோட கணக்கு பார்த்தேன். அப்போ நான் இலங்கைக்கு போகும்போது நான் என்னுடைய பல்லுகளை சரி பண்ணுறாங்க அந்த அதையும் பார்த்துக்கொள்ளும், கண்ணாடியும் மேலதிகமாக எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சு கொண்டிருக்கிறபடியால் அவசரத்துக்கு எனக்கு உதவக்கூடிய இருந்தது. இப்போ அப்படித்தான் நான் அதை எனக்கு சரி கட்டி கொண்டேன். அந்த நிலைமையை என்னால் சமாளிக்கக்கூடிய இருந்தது. இதுவும் அப்போ நான் ஏன் சொல்ல வரேன்னால், எவ்வளவு தூரம் நான் முன் முதல் என்னுடைய வீடியோவில் கனடாவை பற்றி எவ்வளவு மகிழ்ச்சி அடைஞ்சவனோ അതിൻ്റെ இன்னொரு பக்கமும் இருக்குது. இன்னொரு பக்கமும் எல்லாத்துலேயும் தான் இருக்குது, எல்லாருலேயும் தான் இருக்குது. மனிதனில் இருக்குது. சொல்வார்கள் இந்த ஏது உங்களோட உடம்பு உறுப்புகள் எது முக்கியமானது எல்லாரும் கேட்டால் கண்ணன்று சொல்வார்கள். அந்த கண்ணண்டா போல என்ன, கண்ணண்டா போல பிள்ளையாக தான் இருக்கும். இல்லை, கருப்பும் சே கருப்பும் வெள்ளையும் சேர்ந்தாதான் கண், ரெண்டும் இருந்தால் தான் பார்வை இருக்கும். இப்போ உலகமே இப்படித்தான், உலகமே இப்படித்தான். நன்மையும் தீமையும், கருப்பும் வெள்ளையும். ரோஜாப்பூ அழகான ரோஜாப்பூ, முள் இல்லாமல் ரோஜா இருக்கா? இல்லையேன். இப்படித்தான். அப்போ இதை நாங்கள் சமாளித்து வாழ்ற வாழ்ந்தான் வாழ்ந்தால்தான் ஓரளவுக்கு இருக்கலாம் உலகத்தில். அல்லட்டு கஷ்டம், அல்லட்டு கஷ்டம். எதையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருத்தல் வேண்டும். இருந்தால்தான் எங்களுடைய பொழுது ஓரளவுக்கு ஓரளவு திருப்தியாக வாழும். நாங்கள் தனியாக எல்லாம் வாழ்க்கை என்றால் பஞ்சனம் மெத்தி அல்ல, கல்லும் முள்ளும் சேர்ந்தது தான். அதைக்கேம் போகணும், இதுக்கேம் பெறணும், தவிர்க்க முடியாது. ரைட், என்னுடைய பதிவு என்று நீங்கள் கேட்டிருப்பீங்கள், பார்த்திருப்பீங்கள். அதுதான் நான் சொன்னேன், அதுக்காகத்தான் சொன்னேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். வழமை போல இடைக்காடன் இடைக்காடன் ஆகிய என்னுடைய என்னுடைய பதிவுகளுக்கு ஆதரவு தாருங்க, ஆதரவு தாருங்க. அதுதான் நான் உங்களுடன் கேட்பது. அன்புடன் விடப்படும் இடைக்காடன், இடைக்காடன். நன்றி, வணக்கம்.